தவறு செய்யறது மனிதனோட இயல்பான குணம். அது எந்த சூழ்நிலையில செய்யறாங்க அப்படிங்கறத பொறுத்துதான் அது தவறா சரியா அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம் அண்ட் welcome மக்களே, நான் உங்கள் சைத்து. ஒரு ஊர்ல ஒரு மன்னர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு வேட்டையாடுறதுல அதிகப்படியான ஆசை. ஒரு நாள் காட்டுல உள்ள கொடிய மிருகங்களை வேட்டையாடிட்டு நகருக்கு எல்லையில உள்ள கோயில் மரத்தோட நிழல்ல சிறிது நேரம் ஓய்வுக்காக உறங்கிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு எங்க இருந்தோ அந்த ஒரு கல்லு மன்னரை காயப்படுத்தி அவர் தூக்கத்தை கலைச்சிடுது. சுற்றி இருந்த காவலர்கள் நாலா பக்கமும் பார்த்துட்டு ஒரு நடுத்தர வயது பெண்ணை அழைச்சிட்டு வந்து மன்னர் முன்னாடி நிறுத்துறாங்க. மன்னர் அந்த பெண்மணியை பார்த்து கேக்குறாரு, ஏனம்மா என் மீது கல்லை எறிந்தாய்? அது என் தூக்கத்தை கலைத்ததுடன் என்னையும் காயப்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, மன்னர் பெருமகனே, நான் காட்டில் விறகு வெட்டியும் அவைகளை பொறுக்கியும் நாட்டில் விலைக்கு விற்று அதில் கிடைக்கும் வருமானத்தில் என் குழந்தைகளுக்கு உணவும் அளிக்கிறேன். வரும் வழியில் மரத்தில் பழங்கள் இருப்பதை பார்த்தேன். என் குழந்தைகளின் நினைவு வந்தது. பிள்ளைகளின் பசியை போக்குவது பெற்றவளின் கடமையல்லவா? அந்த பழங்களை பறிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்து மரத்தில் எறிந்தேன். தாங்கள் மர நிழலில் உறங்கிக் கொண்டிருந்தது தூரத்தில் இருந்து எனக்கு தெரியவில்லை. நான் எறிந்த அந்த கல்லானது உங்கள் மீது பட்டு உங்கள் தூக்கத்தை கலைத்ததுடன் உங்களையும் காயப்படுத்திவிட்டது. இந்த தவறுக்கு நான் தான் காரணம். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா அப்படின்னு வேண்டி கேட்கிறாங்க. மன்னர் அந்த பெண்மணியை பார்த்து சொல்றாரு, பெண்ணே, நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றாய். அது உன் சிறந்த பண்பு என்று நான் கருதுகிறேன். உன்னை மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாம அந்த பெண்ணுக்கு இரண்டு பசுக்களையும் கை நிறைய செலவுக்கு பணத்தையும் கொடுக்க ஆணையிடுறாரு. சுற்றி இருந்த காவலர்கள் மன்னனை நோக்கி கேக்குறாங்க, அரசே, தங்களை கல்லால் அடித்தவளை மன்னித்ததுடன் அவளுக்கும் பரிசும் தருகிறீர்கள். இச்செயல் எங்களுக்கு வியப்பளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. காவலர்களை பார்த்து மன்னர் சொல்றாரு, காவலர்களே, அறிவற்ற மரம் கல்லால் அடித்தால் பழம் தருகிறது. அவ்வாறு இருக்க அறிவுள்ள நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மேலும் அவள் வேண்டுமென்று என்னை கல்லால் அடிக்கவில்லை இல்லையா? பழங்களை உதிர்க்கவே கல்லால் அடித்தாள். அது தவறுதலாக என் மீது பட்டு என்னை காயப்படுத்தியது. அவள் தான் செய்த தவறுக்கு மனம் வருந்தி என்னிடம் மன்னிப்பும் கேட்டாள். அது மட்டுமல்ல, அவள் தன் பிள்ளைகளின் பசியை போக்கவே மரத்தின் மீது கல்லெறிந்தாள். அது தாயாகிய அவள் கடமை அல்லவா? அவள் அவளுடைய பிள்ளைகளுக்காக அவ்வாறு செய்தாள். நான் என் குடிமக்களுக்காக அவளுக்கு பரிசு வழங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. காவலர்கள் மன்னரோட விளக்கத்தை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. செய்த தவறுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பது சிறந்த குணமாகும். எனவே நாம் தெரியாம தவறு செய்திருந்தா உரியவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு பழக வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.